பாஜகவோட கூட்டணியே சேர மாட்டேன் நானு அப்படின்னு பகிரங்கமா அறிவிச்ச எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது வந்து பாஜகவோட கை கோர்த்திருக்கிறாரு. அவருடைய வார்த்தைகள் எப்படி பாக்குறீங்க சார்?
ஏற்கனவே 2021 வரை பாரதிய ஜனதா கட்சிக்கோடு கூட்டணி வைத்தவர் தான் அவர். அரசியலில் சில சூழ்நிலையில் அது போன்று உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதையெல்லாம் திரும்ப பெற்று கூட்டணிக்கு வர வேண்டிய யதார்த்தம். தமிழ்நாட்டு மக்களின் நலனை கருதி, கட்சியின் நலனை கருதி பல தலைவர்கள் எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. அதை போல்தான் இதை பார்க்கணும்.
மேடம் சசிகலாவையும் ஓபிஎஸ் ஐயாவையும் அதிமுகவுக்குள்ள சேர்க்கிறத பத்தி அமித்ஷா நேரடியாவே சொல்றாரு. அதிமுகவின் உள்கட்சி விவகாரங்களை தலையிட போறது இல்ல.
அந்த முயற்சி கைவிடப்பட்டதா நினைக்கிறீங்க?
எப்பொழுதுமே எந்த ஒரு கட்சியும் அடுத்த கட்சியோட உள்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டார்கள், தலையிட முடியாது, தலையிடக்கூடாது என்பதுதான் ஜனநாயகத்தில் ஒரு சரியான நடைமுறையாக இருக்கு. அதுதான் திரு மாண்புமிகு அமித்ஷா அவர்களும் சொல்லியிருக்கிறார். திரு பன்னீர்செல்வம் அவர்கள் ஏற்கனவே 24 தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் மோடி அவர்கள் வெற்றி பெற வேண்டும், மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராவது அவசியம் என்பதற்காக அந்த கூட்டணியில் இருப்பவர். அதனால திரு அமித்ஷா அவர்கள் பன்னீர்செல்வம் அவர்களை கைவிட்டு விட்டார் என்று யாராவது பொருள்பட நினைத்தால் அது நயினார் நாகேந்திரன் அவர்கள் கிளியரா அதுக்கு பதில் சொல்லியிருக்கார். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நண்பர் நயினார் நாகேந்திரன் உங்க கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டாரு.
சார், அப்போ அந்த தேர்தல் பிரச்சாரத்துல எல்லாம் ஒரே மேடையில் இருப்பாங்களா?
நீங்க எல்லாம் தேர்தல் நேரத்தில் இதெல்லாம் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் இந்த நேரத்தில் கேட்குறீங்க.
இன்னும் உங்க அலையன்ஸ்குள்ள வர
அண்ணாமலையினுடைய மாற்றமோ நயினார் நாகேந்திரனுடைய புது நியமனமோ தமிழக பாஜக அரசியல் வட்டாரத்துல நீங்க கூட்டணியில இருக்கிறதுனால எந்த அளவுக்கு அது வந்து வெற்றி அடையன்ற மாதிரி இருக்கு?
இல்ல, அதாவது பொதுவாக கடந்த 3 ஆண்டுகளில நண்பர் அண்ணாமலை அவர்களின் செயல்பாடு மிகவும் சிறப்பாக இருந்தது. திமுகவிற்கு சிம்ம சொப்பனமாக விளங்கினார். புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நண்பர் நயினார் நாகேந்திரன் அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். திரு அண்ணாமலை அவர்களையும் பாரதிய ஜனதா கட்சியையும் இருந்து யாராலும் ஓரம் கட்ட முடியாது. அவருடைய செயல்பாடு சிறப்பானது, அவர் எங்களது சொத்து என்று சொல்லியிருக்கார். அதிலே நீ உங்களுக்கு பதில் இருக்கிறது.
பதவியிலிருந்து
ஜெயக்குமார் முனைந்து
சார், வரும் தேர்தல் வந்து ஜெயலலிதா முன்னெடுத்த அரசியலா இருக்குமா, அமித்ஷாவை முன்னெடுக்கிற அரசியலா இருக்குமா சார்?
நீக்கிறதுக்கு அப்புறம் உடனடியாக ஆன்மீக பயணம் மேற்கொண்டிருக்காரு அண்ணாமலை.
என்னங்க,
ஜெயலலிதாவை முன்னெடுக்கிற அரசியலா இருக்குமா உங்களோட நகர்வுகளும் அதிமுகவுதான் அமித்ஷாவை முன்னெடுக்கிற அரசியலா இருக்குமா வருங்காலத்துல?
நாங்களெல்லாம் அம்மாவுடைய தொண்டர்கள். அம்மாவை பார்த்து அம்மாவிடம் அரசியல் பயின்றவர்கள். என்றைக்குமே எங்கள் அரசியல் அம்மாவை முன்னெடுத்து தான் இருக்கும். அம்மாவின் லட்சியங்களையும் கொள்கைகளையும் தொடர்ந்து அடுத்த நூற்றாண்டுக்கு கொண்டு செல்கின்ற கருவியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செயல்பட்டு வருகிறது.
பத்திரிகையாளர் சந்திப்பு அமித்ஷாவை தான் இருந்தது, எடப்பாடி தான் இல்லையே.
எதுங்க?
அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு அமித்ஷா தானே இருந்தது.
பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுவதும் ஆளுகின்ற ஒரு கட்சி. அந்த கட்சியின் முக்கியமான தலைவர் வந்து அந்த பத்திரிகை சந்திப்பை நடத்துகிறப்ப அவருடைய சந்திப்பாகத்தான் இருக்கும் அது.
மாநில உரிமை மீட்பு குழு
அண்ணாமலையினுடைய திடீர் ஆன்மீக பயணம் எப்படி பாக்குறீங்க?
திடீர்லாம் இல்லைங்க, ஒரு 3 நாள் போயிட்டு வரேன்னு சொல்லிருக்காரு. 14ஆம் தேதி வந்து விடுவார்.
சார், சட்டசபையில
அதெல்லாம் ஒண்ணு.
சட்டசபையில சுயாட்சி தீர்மானம்
மாநில உரிமை மீட்பு குழு அமைச்சிருக்கிறாங்களே சார்.
யாரு? திமுக.
ஆமா, திமுக.
திமுக அவங்க ஆட்சியில இருந்தப்பெல்லாம் 74ல இருந்து கச்சத்தீவு என்கிற நமது உரிமையை, தமிழ்நாட்டு உரிமையை விட்டுக் கொடுத்தவர்கள் அவர்கள். காவிரி பிரச்சனையில அந்த ஒப்பந்தத்தை காலாவதியாக விட்டவர்கள் திமுகவினர். இந்த நீட் தேர்வை பற்றி நீங்க பேசுறாங்களா, நீட் தேர்வு வருவதற்கு அவர்கள் கூட்டணியாக இருந்த காங்கிரஸ் கட்சி ஆட்சியில தான் வந்தது. அதுபோல தமிழ்நாட்டு மக்களை வாட்டி வதைக்கின்ற பல்வேறு திட்டங்கள், மீத்தேன், ஈத்தேன் போன்ற திட்டங்களை கொண்டு வந்தது திமுக ஆட்சியில. இதெல்லாம் இன்றைக்கு மக்கள் இந்த ஆட்சி மேல மிகவும் கோபமான மனநிலையில் இருக்கிறதுனால அதையெல்லாம் திசை திருப்புவதற்காகவும் தேசிய ஜனநாயக கூட்டணி தினம் தினம் பலப்பட்டு வருவதாலும் பயத்தில் அவர் சட்டமன்றத்தில் இது போன்ற தீர்மானங்களை நிறைவேற்றி வருகிறார் என்பதுதான் உண்மை.